பவுல் தசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை சகோதர சகோதரிகளே நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள் அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள் இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக்கொள்கிறேன் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள் நீங்கள் தூயோர் அவதே கடவுளுடைய திருஉளம் பரத்தமையை நீங்கள் தவிக்க வேண்டும்.ங்களில் ஒவ்வொருவரும் தம் மனைவியை தூயவராக கருதி மதிப்புடன் நடத்த அறிந்திருக்க வேண்டும். கடவுளை அறியாத பிற இனத்தாரை போன்று நீங்கள் கட்டுக்கடங்கா பால் உணர்வுக்கு இடம் கொடுக்கலாகாது இதில் எவரும் தவறிழைத்து தம் சகோதரரை வஞ்சிக்க கூடாது ஏனெனில் இத்தகைய செயல்கள் அனைத்தையும் ஆண்டவரே தண்டிப்பார் இதை நாங்கள் முன்னமே உங்களிடம் எடுத்துரைத்திருக்கிறோம் எச்சரித்தும் இருக்கிறோம் கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல தூய வாழ்வுக்கே அழைத்தார் எனவே இக்கட்டளை புறக்கணிப்போர் அளிக்கும் கடவுளையே சகோதர அன்பை பற்றி உங்களுக்கு எழுத வேண்டிய தேவையில்லை ஏனெனில் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த கடவுளிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டவர்களாய் இருக்கிறீர்கள் உண்மையில் நீங்கள் மாசிதோனியாவில் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவரிடமும் அன்பு செலுத்தி வருகிறீர்கள் அன்பர்களே இதில் இன்னும் முன்னேற வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டது போல உங்கள் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டு உங்கள் சொந்த கையால் உழைத்து அமைதியாய் வாழ்வதில் நோக்கமாயிருங்கள் அப்பொழுது திருச்சபைக்கு வெளியே இருப்பவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள் பிறர் கையை நம்பாதபடி வாழ்வீர்கள் ஆண்டவரின் வருகை சகோதர சகோதரிகளே இறந்தோரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம் எதிர்நோக்கு இல்லாத மற்றவர்களைப் போல நீங்களும் துயருறக்கூடாது இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என நாம் நம்புகிறோம் அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார் வார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு கூறுவது இதுவே ஆண்டவர் உயிரோடு எஞ்சி இருக்கும் நாம் மாட்டோம் பிறக்க தலைமை வானதூதரின் குரல் ஒலிக்க கடவுளுடைய எக்காலம் முழங்க ஆண்டவர் வாணி நின்று இறங்கி வருவார் அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவர் பின்னர் உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் அவர்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு போகப்பட்டு வான்வெளியில் ஆண்டவரை எதிர்கொள்ள செல்வோம் இவ்வாறு எப்போதும் நம் ஆண்டவரோடு இருப்போம் எனவே இவ்வார்த்தைகளை சொல்லி ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி